என்ன பண்ண முடியுங்க? இதெல்லாம் ஒன்றும் தவிர்க்கவே முடியாதுங்க. மெஸ்ஸி வந்தாப்புல, அவருக்கு ஒரு 100 கோடி வருமானத்தை ஈட்டி கொடுத்தாப்புல. ஸோ அவரை கூட்டிகிட்டு போயிட்டு சிங்கத்துக்கும் புலிக்கும் விட்டாப்புல. அதையும் பண்ணிட்டு போனாப்புல. அப்புறம் ஆனந்த் அம்பானியோட ஒய்ஃப் வந்தாப்புல. ஸோ அவங்களுக்கு ராதிகாவுக்கு வந்து ஏதோ பண்ணிட்டு போனாப்புல. இதுங்க பிஸ்னஸுக்கு டீலிங் பண்ணிட்டு போனாப்புல. இன்னும் இவங்களால இந்திய மக்களால் ஏதாவது பண்ண, இந்தியாவோட இதுங்களை வச்சு ஜீன்ஸை வச்சு என்ன பண்ண முடியும்? மக்களோட ஜீன்ஸை வச்சு. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஸோ அவங்களால ஏதாவது யூஸ் இருக்கா? மார்க்கெட் பெருசு, ஆனால் யூஸ் இல்லை. அப்படி தானே இவனுங்க. இப்போ அம்பானி அதானி தான் இப்போ இந்தியாவோட மெயின். அவனுங்க என்ன நினைக்கிறானுங்க அதுதான் நடக்கும். ஏர்போர்ட்டு கொடுத்தாச்சு, இதை போர்ட்டு கொடுத்தாச்சு, மலைங்களை கொடுத்தாச்சு, நிலங்களை கொடுத்தாச்சு, மக்களையும் கொடுத்தாச்சு, எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அவர் டூர் போயிட்டு ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் அவார்டு வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல அவன் எதில் மாட்டிக்கிறானா இல்லை வேற எங்கேனா மாட்டி வைக்கிறான்னு தெரில அவன். அதனால் அது அட்லீஸ்ட் அந்த இடத்துலையாவது இடம் கிடச்சிது, போயிட்டு வந்ததுங்க அந்த குழந்தைங்க. அதுவும் இல்லாமல் வேறு எதனா பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்? பண்ணுவானுங்க. பண்ணியிருந்தானுங்களான்னு இல்லைல்ல, அவனுங்களுக்கு தேவைன்னா என்ன வேணால் பண்ணுவானுங்க. அதனால் இதெல்லாம் நியூஸாக போட்டால் மட்டும் நான் அவனுக்கு கண்டுக்குவா போகிறானுங்க. மொத்தத்தையும் டிபார்ட்மெண்ட் அவனுங்க கையில் இருக்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அவ்வளோதான் போச்சு. என்ன நடக்க போகுதுன்னு எதுவுமே தெரியல. அத்தியாவசியங்கள் எல்லாமே அதானி அம்பானி கிட்ட இருக்கும்போது மக்கள் என்ன பண்ண முடியும்?